தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அதியர் டிவிக்கு புது புது வரவாக DJI mic ஒன்று வந்திருக்கு. இந்த மைக் வந்து கிட்டத்தட்ட 28,000 ரூபா. நம்முடைய ஓன் உழைப்பிலே இதை வாங்கிட்டேன். ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு ஸ்டெப்பும் மூவ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து தொடர்ந்து எஃபர்ட் போட்டுட்டு திரும்ப சேனலுக்கு வர்றதுக்கும் சமூக பிரச்சனையை பார்க்குறதுக்கும் இந்த பொருளாதார பிரச்சனையை சமாளிக்கிறதுக்குமே நம்ம சமூகத்துடைய உழைப்பு வந்து ரொம்ப எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது நம்ம இதுக்கு ரொம்ப வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கடல் சார்ந்த தொழில் செய்தப்பையோ இரும்பு தொழில் செய்தப்பையோ ஏன் இன்றைக்கி தங்கலான் படம் எடுத்துட்டு இருக்கிற ரஞ்சித் அவர்கள் வந்து இருக்கார்ல, இந்த மாதிரி கோலார் தங்க வயலில் நம்ம அருந்ததியர் சமூக மக்கள் வேலை பார்த்துட்டு இருந்தப்பவும் சரி, பல்வேறு வாணிபங்களை ஏர்ன் பண்ணிட்டு அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் பார்ப்பனியத்தையும் ஆதிக்கத்தையும் எதிர்த்துட்டு இருந்தாங்க. அதனுடைய நீட்சியாக தான் நானும் என்னுடைய ஏர்னிங்கோட ஏர்னிங்காக ஃபேமிலியும் பார்த்துட்டு சேனலை ரன் பண்ணிட்டு இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை நம்ம தான் பேசணும்னு நினைக்கிறோம். வலு சேர்க்கும் விதமாக ஒரு DJI mic ஒன்று வந்திருக்கு. இந்த மைக்கை உங்கள்கிட்ட அன்பாக்சிங் பண்ணதுக்காக தான் அதை ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக் இருக்குது, ஒரு ரிசீவர் இருக்குது. இதோட விலை 28,000 ரூபா. இது இன்றைக்கி நம்முடைய அதியர் டிவிக்கு புது வரவு. Welcome பண்ணிக்குவோம், welcome பண்ணிக்குவோம். இதில் பேசும்போது இப்போ பழைய போயா மைக்கு, இதுவே நல்ல மைக்கு தான். பட் ஆனால் இதில் நிறையா ஒயர் யூஸ் பண்ண வேண்டிய நிலமை இருக்கிறதுனால அது கூட போராடுறதே பெரிய வேலையாக இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வயர்லெஸ் மைக் ஒன்று வாங்கியாச்சு. இப்போ இந்த மைக்கில் ஒரு வார்த்தை பேசி பார்க்குறேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இப்போ இந்த புது மைக்கில் பேசுகிறேன். இதோட குரல் முதல் இந்த மைக்கில் பேசுகிற குரலுக்கும் இதுக்கு இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இந்த சமூகத்துக்கும் இந்த ஆதித்தமிழர் பேரவைக்கும் ஐயா அதியமானுக்கும் இந்த ஒரு நன்றி கடனை என்னுடைய உழைப்பு மூலமாக செலுத்துவேன்னு இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து மிக்க நன்றி.